We Care Hair and Skin Clinic A F T activated follicular transplant என்ற அதிநவீன ப்ரொசீஜர் மூலம் பாதுகாப்பான ஹேர் டிரான்ஸ்பிளான்ட் செய்திட வி கேருக்கு கால் பண்ணுங்க.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் இன்றைய மதிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். பெரும் வெற்றி ஆபத்தை ஏற்படுத்தும், ஜனாதிபதி எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் என்கின்றார் சாலிய பீரிஸ். மட்டக்களப்பில் அதிக வாக்குகளை பெற்றுள்ள தமிழரசு கட்சி. யாழ் மாவட்டத்தை கைப்பற்றிய அனுரவின் திசை காட்டி. பல முன்னாள் அமைச்சர்கள் படுதோல்வி. வாக்களிப்பு நிலையத்தில் போதையில் தள்ளாட்டம், போலீசார் இருவர் கைது. லக்கலையில் பேருந்து விபத்து, மூவர் பலி, நாற்பத்தி இரண்டு பேர் படுகாயம். தொடர்வன விரிவான செய்திகள். பெரும் வெற்றிகள் கொண்டுவரும் ஆபத்துகள் குறித்து ஜனாதிபதி எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் என இலங்கை சட்டத்தரணிகள் சங்கத்தின் முன்னாள் தலைவர் சாலிய பீரிஸ் தெரிவித்துள்ளார். இதுவரை வெளியான தேர்தல் முடிவுகளின் அடிப்படையில் தேசிய மக்கள் சக்தி மூன்றில் இரண்டு பெரும்பான்மையை பெறும் நிலையில் உள்ளது என்பது புலனாகின்றது. அல்லது அந்த கட்சி மூன்றில் இரண்டு பெரும்பான்மைக்கு மிக அருகில் நெருங்கிச் செல்லலாம். தேசிய மக்கள் சக்தி மூன்றில் இரண்டு பெரும்பான்மையை பெற்றால் விகிதாசார பிரதிநிதித்துவ முறையின் கீழ் ஒரு கட்சி மூன்றில் இரண்டு பெரும்பான்மையை பெற்றமை இதுவே முதல் தடவை. இரண்டாயிரத்து பத்தில் mahinda rajapaksa அரசாங்கம் மூன்றில் இரண்டை நோக்கி நெருங்கிச் சென்றது. இரண்டாயிரத்தி இருபதில் Srilanka பொதுஜன பெரமுனவும் மூன்றில் இரண்டை நெருங்கிச் சென்றது. மூன்றில் இரண்டு பெறுவதற்கு சில நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஆதரவை பெற வேண்டிய நிலையை தள்ளப்பட்டதுடன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்றி நான்கில் சந்திரிகா குமாரதுங்க ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டு வெற்றியை மாத்திரம் இந்த வெற்றியுடன் சமுத்திரம் வரையும் முடியும். தேசிய மக்கள் சக்தி வடக்கு பகுதியில் குறிப்பிடத்தக்க வெற்றிகளை பெற்றுள்ளதால் இலங்கையின் பல்வேறு சமூகங்களை ஐக்கியப்படுத்தும் தலைவராக ஜனாதிபதி விளங்க முடியும். இந்த தேர்தலில் வெற்றி நிறைவேற்று அதிகார முறைமை நீக்குவேன் என்ற தனது வாக்குறுதியை ஜனாதிபதி விரைவில் நீக்குவதற்கும் உதவுவார். ஜனாதிபதியாக அனுரகுமார திசநாயக்க தெரிவு செய்யப்பட்ட பின்னர் நாடு சென்று கொண்டிருக்கின்ற பாதை குறித்து அநேக இலங்கையர்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். குறிப்பாக அரசியல் கலாச்சாரத்தின் மாற்றம் குறித்து மக்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர் என்பதற்கு சான்றாக இந்த வெற்றி காணப்படுகின்றது. எனினும் பெரும் வெற்றிகளுடன் வரும் ஆபத்துகள் குறித்து ஜனாதிபதி எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். ஜனாதிபதியை நேற்று தெரிவித்தது போன்று அரசியல் சக்திகள் கடந்த காலங்களில் மக்களின் ஜனநாயக உரிமைகளை மீறுவதற்கான சட்டங்களை இயற்றுவதற்காக மூன்றில் இரண்டு பெரும்பான்மைகளை பயன்படுத்தியிருந்தனர். ஜனநாயக உரிமைகள் மற்றும் சுதந்திரங்களை சிதைக்கும் சட்டங்களை இயற்றுவதற்கான உந்துதல்களை தேசிய மக்கள் சக்தி தவிர்க்க வேண்டும். நடந்து முடிந்துள்ள நாடாளுமன்ற தேர்தலின் மட்டக்களப்பு மாவட்டத்தின் பட்டிருப்பு தேர்தல் தொகுதியின் முடிவுகள் வெளியாகியுள்ளன. இலங்கை தமிழரசுக் கட்சி மூன்று லட்சத்து நாற்பத்தி ஏழாயிரத்தி முப்பத்தி ஒன்பது வாக்குகளை பெற்றுள்ளன. தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி ஏழாயிரத்தி இருநூற்றி எழுபத்தி ஏழு வாக்குகளை பெற்றுக் கொண்டுள்ளன. ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி ஐயாயிரத்து முன்னூற்று பதினான்கு வாக்குகளை பெற்றுக் கொண்டுள்ளன. இதன்படி தேசிய மக்கள் சக்தி கட்சியினர் மூவாயிரத்து தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது வாக்குகளை பெற்றுக் கொண்டுள்ளனர். ஐக்கிய மக்கள் சக்தி இரண்டாயிரத்து அறுபத்தி ஒரு வாக்குகளை பெற்றுக் கொண்டுள்ளன. நடந்து முடிந்துள்ள நாடாளுமன்ற தேர்தலில் மட்டக்களப்பு மாவட்டத்தின் தபால் மூல வாக்குகளுக்கான தேர்தல் முடிவுகள் வெளியாகியுள்ளன. இலங்கை தமிழரசுக் கட்சி ஐயாயிரத்தி நூற்று முப்பத்தி ஆறு வாக்குகளை பெற்றுள்ளன.
இதன்படி தேசிய மக்கள் சக்தி கட்சியினர் மூவாயிரத்து நானூற்றி பன்னிரண்டு வாக்குகளை பெற்றுக் கொண்டுள்ளனர். தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி ஆயிரத்து முன்னூற்றி எண்பத்தி மூன்று வாக்குகளை பெற்றுள்ளனர். Srilanka முஸ்லீம் காங்கிரஸ் ஆயிரத்து பத்தொன்பது வாக்குகளை பெற்றுக் கொண்டுள்ளனர். நடந்து முடிந்துள்ள நாடாளுமன்ற தேர்தலில் யாழ்ப்பாணம் மாவட்ட இறுதித் தேர்தல் முடிவுகள் வெளியாகியுள்ளன. இதன்படி தேசிய மக்கள் சக்தி எண்பதாயிரத்து எண்ணூற்று முப்பது வாக்குகளை பெற்றுக் கொண்டதுடன் மூன்று ஆசனங்களை கைப்பற்றியுள்ளது. இலங்கை தமிழரசுக் கட்சி அறுபத்தி மூவாயிரத்து முன்னூற்றி இருபத்தி ஏழு வாக்குகளை பெற்றுக் கொண்டதுடன் ஒரு ஆசனத்தை பெற்றுள்ளது. அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் இருபத்தி ஏழாயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி மூன்று வாக்குகளை பெற்றுக் கொண்டதுடன் ஒரு ஆசனத்தை பெற்றுள்ளது. சுயேட்சை குழு பதினேழின் கீழ் போட்டியிட தரப்பினர் இருபத்தி ஏழாயிரத்து எண்ணூற்றி ஐம்பத்தி ஐந்து வாக்குகளை பெற்றுக் கொண்டதுடன் ஒரு ஆசனத்தை பெற்றுள்ளனர். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு இருபத்தி இரண்டாயிரத்து ஐநூற்று பதிமூன்று வாக்குகளை பெற்றுக் கொண்டமை குறிப்பிடத்தக்கது. நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் பல முன்னாள் அமைச்சர்கள் படுதோல்வி அடைந்துள்ளனர். இதன்படி முன்னாள் விவசாய அமைச்சர் மஹிந்த அமரவீர ஹம்பாந்தோட்டையிலும், முன்னாள் சுகாதார அமைச்சர் ரமேஷ் பத்திரன மற்றும் முன்னாள் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு தொழில் உறவுகள் அமைச்சர் மனுச நாணயக்கார காலி மாவட்டத்திலும், முன்னாள் எரிசக்தி அமைச்சரான கஞ்சன விஜயசேகர ஆகியோர் படுதோல்வியடைந்துள்ளனர். அதேபோன்று முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சசீந்திர ராஜபக்ச, ராஜபக்ச குடும்பத்தைச் சேர்ந்த நிபுண ரணவக்க ஆகியோரும் தோல்வியடைந்துள்ளனர். அத்துடன் முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவின் மகன் தகம் சேனவின் பொலனறுவை மாவட்டத்தில் படுதோல்வி அடைந்துள்ளார். படுதோல்வியடைந்த முன்னாள் அமைச்சர்கள் மற்றும் ஏனையவர்களின் விவரம் வருமாறு: முன்னாள் விவசாய அமைச்சர் மஹிந்த அமரவீர ஹம்பாந்தோட்டை, முன்னாள் அமைச்சர் ரமேஷ் பத்திரன காலி, முன்னாள் அமைச்சர் மனுச நாணயக்கார காலி, முன்னாள் மின்சக்தி மற்றும் எரிசக்தி அமைச்சர் கஞ்சன விஜயசேகர மாத்தறை, முன்னாள் அமைச்சர் ரோசான் ரணசிங்க களுத்துறை மாவட்டம், முன்னாள் அமைச்சர் எஸ் எம் சந்திரசேன அனுராதபுரம், முன்னாள் அமைச்சர் துமிந்த திசாநாயக்க அனுராதபுரம், முன்னாள் அமைச்சர் பவித்ரா வன்னியராட்சி ரத்தினபுரி, முன்னாள் ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியாம்லபிட்டிய கேகாலை, முன்னாள் ராஜாங்க அமைச்சர் பிரமித பண்டார தென்னகோன் மாத்தளை, முன்னாள் ராஜாங்க அமைச்சர் ரோஹன திசாநாயக்க மாத்தளை, சசீந்திர ராஜபக்ச மொனராகலை, நிபுண ரணவக்க மாத்தறை, தாகம் ஸ்ரீசேன பொலனறுவை மாவட்டம், இலங்கை கிரிக்கெட் அணியின் முன்னாள் தலைவர் டி எம் டில்ஷான் களுத்துறை. வாக்களிப்பு நிலையத்தில் போதையில் தள்ளாடிய இரண்டு போலீசார் மாத்தறையில் கைது செய்யப்பட்டுள்ளனர். மாத்தறை கிரியந்த ஜெயவிக்ரம கனிஷ்ட கல்லூரி வாக்களிப்பு நிலையத்தில் கடமையாற்றிய இரண்டு போலீஸ் உத்தியோகத்தர்களே போதையில் இருந்த குற்றச்சாட்டின் கீழ் கைது செய்யப்பட்டுள்ளனர். மொனராகலை பிரிவில் கடமையாற்றும் போலீஸ் சார்ஜென்ட் ஒருவரும் கிரிந்த போலீஸ் நிலையத்தில் கடமையாற்றும் போலீஸ் பயிலுனரும் ஒருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த இரண்டு போலீசாரும் நேற்றைய தினம் வாக்குச்சாவடியில் மதுபோதையில் தள்ளாடியதாக பொதுமக்கள் அளித்த தகவலின் பிரகாரம் திசமகராம உதவி போலீஸ் அத்தியட்சகரின் பணிப்புரையின் பேரில் திசமகராம போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
மாத்தளை லால்கல எலவன்கந்த பிரதேசத்தில் நேற்று மாலை தனியார் பயணிகள் பேருந்து ஒன்று வேனுடன் நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளானதில் மூவர் உயிரிழந்துடன் பலர் காயமடைந்தனர். விபத்தின் போது காயமடைந்த நாற்பத்தி இரண்டு பேர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர்களில் மூவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதன் பின்னர் உயிரிழந்ததாகவும் போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. உயிரிழந்தவர்களில் பேருந்தில் பயணித்த இருவரும் வானில் பயணித்த ஒருவரும் அடங்குவதாக போலீசார் தெரிவித்தனர். சுற்றுலாவுக்காக கொழும்பிலிருந்து லக்கல ஊடாக வஸ்கமுவ நோக்கி பயணித்த பேருந்து ஒன்றை விபத்துக்குள்ளாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை வில்கமுவ போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இத்துடன் இன்றைய மதிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள Ibc Tamil News என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். நன்றி.